ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கு அல்லது டிஎல் லாட்டரிக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதில் வந்து நம்ம ஒரு சிலருக்கு மிஸ் ஆனதுன்னா நம்மளுக்கு அடுத்த நாள் வீடியோ நம்மளை போட முடியல நண்பா. நம்மளால் கண்டினியூவான வீடியோ போட முடியல. நம்ம கெஸ்ஸிங் நிறையா பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கிறதுனால, மந்த்லி பிளானில் இருக்கிறதுனால நம்மளால் கெஸ்ஸிங் இதில் எடுத்து கொடுக்க முடியல நண்பா. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டூ டேஸாக லைட்டாக மிஸ் ஆகிட்டு இருக்குது நம்மளுக்கு. கேரளா லாட்ரியும் டிஎல் லாட்ரியும் ரெண்டு நாளாக மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் நான் எடுத்திருக்கேன். ஆனால் இது போன வீக்கில் என்னமோ வீடியோ போட்டிருந்தேன், அதில் மிஸ் ஆனதுனால இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. டிஎல் லாட்ரிக்கும் கேரளா லாட்ரிக்கும் நம்ம மந்த்லி பிளானில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதிலே டூ டேஸ் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நம்மள்ட்ட வாங்கின நண்பர்கள் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டும் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தது, போர்டு மாற்றி மாற்றி உட்காந்துட்டு இருந்துச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டூ டேஸாகவே நம்மளுக்கு ஒரு ரெண்டு சோவோ ஒரு சோவை தான் என்னமோ வெற்றி அடிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். அதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்துருக்கேன் நண்பா. நீங்களும் இன்றைக்கி நல்லபடியாக வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஏபி ஏசி பிசி பாருங்க, ஒன்பது ஜீரோ எட்டு ரெண்டு மூணு ஆறு அஞ்சு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் இதே நம்பரை ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, உங்கள் கணிப்பு என் கணிப்பு மேட்ச் ஆகுதா, மேட்ச் ஆனதுன்னா நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு எட்டு ரெண்டு அஞ்சு அப்படி கொடுத்துருந்தாங்க, நாலு ரெண்டு அஞ்சு வந்துருந்துச்சு. அதேமாரி இன்றைக்கி ஒம்பது ரெண்டு அஞ்சு வரத்துக்கான சான்ஸு காலையிலே இருக்கு நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு அதிகமாக வச்சு நான் எடுத்திருக்கிறேன். ஜீரோ ரெண்டு ஒன்பது எடுத்திருக்கிறேன். இது உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வீக்குக்கு இப்போ போன வீக்கு போன மந்தில் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு அஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு அஞ்சு அப்படி அந்த லா எட்டு மணி ஷோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு நிறையா வந்துக்கிட்டு இருக்கு நண்பா. இன்றைக்கி அதை வச்சு தான் நம்ம மெத்தேடு எடுத்திருக்கோம் ஒரு மணிக்கு. அதேமாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், அதேமாதிரி எட்டு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நான் எட்டு ரெண்டு எடுத்திருக்கேன், ஒன்பது ரெண்டு எடுத்திருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இது வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. அதேமாதிரி டபுள்ஸுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது நண்பா.
மூணு ஷோவில் எனி டூ ஷோ இல்லைன்னா ஒன் ஷோன்னு வச்சு டபுள்ஸ் வந்துடும். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் டபுள்ஸு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ஒன்று ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஏழு மூணு ஒன்பது ஒன்பது நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸில் சி போர்டில் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது அஞ்சு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு அதேமாதிரி ஒன்பது ஒன்று நண்பா. ஏன்னா சி போர்டு நம்ம ஒன்பது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சி போர்டு ஒன்பது ஒன்று நான் நாலு போட்டேன். பவரில் மேலே நாலு போடுறதுக்கு நாலு நண்பா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிற்கான நல்லா ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற அன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் நம்மளுக்கு பழைய வீடியோலாம் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் பார்த்துட்டு நம்மளுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. மந்த்லி பிளானோட டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். நீங்கள் கம்பல்சரி அதில் மந்த்லி பிளானில் டே பிளானில் கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்மளுக்கு two days three days miss ஆனால் கூட அடுத்தடுத்த டேஸு நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். அதேமாதிரி அதிகமாக ஃபுல் ஃபுல் வெற்றி எடுக்கிறதுக்கான சான்ஸு நம்ம இந்த முயற்சி பண்ணுறோம். இந்த போன வீக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஃபுல் வெற்றி எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம் நண்பா. தொடர்ந்து நம்ம நாலு நாள் ஃபுல் வெற்றி ஆல் போர்டு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த வீக்கில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டூ டேஸு நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். ஏன்னா நேற்று மண்டே, இன்றைக்கி டியூஸ்டே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும் வரும்னு நினைக்கிறேன். வந்திருந்தால் நீங்கள் அதை ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இது ப்ளே பண்ணிங்க நண்பா. கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.